என்ன மெயின் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு இரநூறு பேர் எப்போவுமே காட்சியில் இருப்பாங்க அந்த இருநூறு பேருமே எப்போவுமே உரிமையாக இருக்கணும் எல்லாருமே நல்லா நடிக்கணும் எல்லாருமே அந்த செட்டுலேருந்து அந்த மழை வரதுனா மழை இருந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஸோ எப்பவுமே நாங்கள் வந்து போய் உட்காரவே முடியாது நாங்கள் வந்து பார்வதி கொஞ்சம் போய் சொன்னாங்க நூறு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க அவங்க வந்து முந்நூறு பர்சன்ட் கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு ஸோ இட் இஸ் நாட் இந்த படம் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரீமும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லை ஃப்ரேமில் தெரியறவங்க மட்டும் இல்லை அவங்களுக்கு பின்னாடி அத்தனை பேர் ப்ரொடியூசர் ஞானவேல் சார்லேருந்து ஆரம்பித்து கடைசி லைட் பாய் வரைக்கும் அங்கே இருக்கிற ஆர்ட் டிரெக்ஷன்லேருந்து எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்காக பயங்கரமாக போராடணும் இப்போ வரைக்கும் யுவராஜ் வந்து இந்த பிஆர் ப்ரோ ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து அவர் செய்கிற வரைக்கும் என்னோடய வந்து என் டீம் எல்லாருமே வந்து என்னோடய அசிஸ்டன்ஸ் என் க எல்லாருமே உயிரை கொடுத்துட்டு இந்த படத்துக்காக பண்ணுறோன்னா எல்லா படத்துக்கும் நம்மளோட படம் நினச்சி நாங்கள் பண்ணுவோம் ஆனால் இந்த படத்தில் என்னவோ ஒரு மந்திரம் ஒன்று இருந்துச்சு எல்லாருமே நான் ஏன் லொக்கேஷன் அப்படி சொல்கிறேன் எல்லாருன்னா இது வந்து ஒரு ஒரு படம்னு வச்சா ஒரு வேனிட்டி ஒரு கேரவேன் இருக்கும் இல்லைன்னா ஒரு கொடை இருக்கும் இல்லை சேர்ஸ் இருக்கும் அந்தந்த ஷாட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு சீன் இருந்தால் கூட அந்த ஒரு சீனில் வந்து இப்போ நாங்கள் மூணு பேர் நாலு பேர் நடிக்கிறோன்னா எங்கள் ஷாட் எடுத்த பிறகு பார்வதியோட ஷாட் எடுப்பாங்க ஸோ நாங்கள் மூணு பேர் போய் அங்கே வந்து அர்த்தம் அடிக்கலாம் இல்லைன்னா சும்மா ஃபோனை பார்க்கலாம் எதாவது பண்ணலாம் இல்லை மாலவிகா ஷார்ட்னா மாலவிகா பார்வத்தினா நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து பேசலாம் எங்கேயாவது போய் பேசிட்டு வரலாம் பட் இந்த படத்தில் எப்படின்னா எல்லா காட்சியுமே ஒரே ஒரே ஷார்ட் தான் ஒரு ஷார்ட்லேயே எடுப்பாங்க ட்ரினிட்டின்னு ஒரு புது விதமான ஒரு கேமரா செட்டப் அது வந்து ஸ்டடி மாதிரி இருக்கும் ஆனால் நம்ம எப்படி வேணாலும் மூவ் பண்ணலாம் ஸோ நாங்கள் மெயின் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு இரநூறு பேர் எப்பவுமே காட்சியில் இருப்பாங்க அந்த இருநூறு பேருமே எப்பவுமே உரிமையாக இருக்கணும் எல்லாருமே நல்லா நடிக்கணும் எல்லாருமே அந்த செட்டுல இருந்து அந்த மழை வரதுனா மழை சீன்ல இருந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஸோ எப்பவுமே நாங்கள் வந்து போய் உட்காரவே முடியாது எந்த ஒரு ஷார்ட்டும் வந்து இந்த ஷார்ட் முடிஞ்சிச்சின்னு போக முடியாது போன ஃபர்ஸ்ட் காலையில் ஆரம்பிச்சு ஒரு மூன்றரை மணி நாலு மணில ஆரம்பிச்சு நைட்டு போய் மேக்கப்லாம் எடுக்கிறதுக்குள்ள மேக்கப் போடுறதே ஒரு அஞ்சு மணி நேரம் எங்க எல்லாருக்குமே டேட்டு போடணும் மண் போடணும் கலர் போடணும் எல்லாம் அப்புறம் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு அப்புறம் ஒரு எங்ககிட்ட ஒரு விஞ்ஞானி இருக்காங்க பார்வதின்றவங்க அவங்க வந்து இல்லைங்க இந்த சீக்காய் போடுற மாதிரி கிளியோ பாட்ரா குடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மைதா மாவு எடுத்து எண்ணெய் போட்டு நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சா அது அப்படியே சோப் மாதிரி ஆகிட்டு போயிடும் அதுக்கப்புறம் சோப் சோப்பு கூட போனேன் என்ன சொல்லி ட்ரை பண்ணால் உடனே போயிடுச்சு ஆனாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் பட் தேங்க் யூ பார்வதி ஃபார் சேவிங் அ லார் ஆஃப் டைம் அவங்களால எங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கம் கிடைச்சிது பட் இந்த ஃபுல் டீம் வந்து இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு படமாக பார்க்கும்போது நாங்கள் இறங்கி ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் இல்லைனா டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும் அங்கே கேமராவன் டிஓபியா இருக்கட்டும் எல்லாருமே நாங்கள் என்னவோ ஒன்று கிரியேட் பண்ணுறோம் ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டோம் ரஜ் ரஞ்சித்துக்கு வந்து இந்த ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு மந்திர உலகம் மாதிரி எங்களை கிரியேட் பண்ணிட்டு கிரியேட் பண்ணி அங்கே போன பிறகு எல்லாத்துமே வந்துவிட்டோம் எனக்கு இந்த கோம்னால் அவ்வளவுதான் அங்கே செருப்பு இல்லை எதுவுமே கிடையாது ஸோ நார்மலாக இப்போ இந்த மாதிரி ஆடை போட்டிருக்குன்னா நமக்கு ஏதாவது பேட் கீடு போட்டு நம்ம விழுகலாம் எந்திரிக்கலாம் முதுக்கு ஒரு பேட் இருக்கும் அங்கே எதுவுமே கிடையாது சோ அங்க எல்லாமே தான் நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ கோவை மாதிரி நல்லா செழிப்பா அப்படிலாம் கிடையாது அங்க வந்து பொள்ளாச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதா இருக்கும் நம்ம நம்ம ஊர் எங்க போனாலும் பச்சை பச்சை அது வந்து கொஞ்சம் காஞ்ச நிலமாவே இருக்கும் ஆனா மண் இருக்காது தான் இருக்கும் அது தோண்டணும் தோண்டி தான் தங்கம் எடுக்கணும் அந்த கல்லு கருடு மூட்டமா இருக்கும் அதுல வந்து முள் பாம்பு தேலி எல்லாமே இருக்கும் யாருக்குமே நல்ல வேலை பாம்பு கிடி நடக்கலை பட் எந்த அளவுக்குனா திடீர்னு சொல்லுவாங்க போய் ஒரு பாம்பு கொண்டு வா ஒரு ரெண்டு தேள் கொண்டேன்னா கல் எடுப்பாங்க இல்லை அடுத்த கல் எடுத்தால் ஒரு பாம்பு கிடைக்கும் மூணு தேல் கொண்டு வந்துடும் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இடம் அதில் வந்து போராடி ஒரு படம் பண்ணி அந்த படம் எப்படின்னா ஒரு உங்களுக்கே ம முதல்ல விஷுவல் பார்த்ததுன்னே உங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் கேஜிஎஃப் சம்மந்தப்பட்ட விஷயம்னா எல்லாேருமே யஷ் மாதிரி எனக்கு ஒரு சுருட்டு கொடுத்து ஒரு எல்லாம் கையில் கொடுத்து ஒரு போஸ்டர் போட்டு ஃபேன்ஸ்லாம் பண்ணி விட்டாங்க ஹலோ ராங் நம்பர் அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அடுத்த போஸ்ட் நாங்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டோம் அந்த போஸ்ட்டில் பார்த்தா நான் இப்படி இருக்கிறேன் ஐயோ இப்படி இருக்காரு அப்பனா பயங்கரமான பிரச்சனை போல் இருக்குது அவங்க பயங்கரமாக ப்ரா ப்ராப்ளம்ஸ் ஆப்ரேஷன் பற்றி அவங்கள வந்து அடிமைத்தனம் இதாதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு விஷுவல்ஸ் பண்ணாங்க திருப்பி அடுத்த டீசர் வரும் என்னடா இதில் பாம்பு பிடிச்சி என்னோ பண்ணுறான் திடீர்னு பார்த்தா சண்டை போடுறான் அப்படிலாப்லான்னு வரும்போது உங்களுக்கு வந்து வேற ஒரு எண்ணம் தோணுச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயலும் வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காரு ஸோ அதான் ரஞ்சித் கிட்ட சொன்னேன் எங்களுக்கே வந்து இப்போ படம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு ஏன்னா பார்வதி நல்லா வந்து மானிட்டர் பார்க்கவே மாட்டேன் ஸோ அங்கே போய் பார்க்கும்போது தான் எங்களுக்கே டப்பிங்ல ஒரு சில இடத்துல ரீடப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு தான் ஓ இப்படி இருக்கா நல்லா இருக்குது அது ஸோ எனக்கு என்னவோ உங்களுக்கு எல்லாருமே படம் பார்க்கும்போது நீங்கள் நிறைய இப்போ இந்த ப ட்ரெய்லரு டீசர் பாட்டு பார்க்கும்போது இப்படிதான் இருக்கும் படம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனால் கண்டிப்பாக அதை மீறி பயங்கரமா உங்களோட எல்லா ஒரு ஒரு எண்ணங்களையும் நோக்க நோக்கங்களையும் அது வந்து பூர்த்தி செய்ய நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு ட்ரிப்பில் போயிட்டு ரஞ்சித் பண்ணியிருக்காரு ரஞ்சித் ஒரு மிக சிறந்த ஒரு கலைஞர் நான் சாரி நான் பாட்டி எனக்கு என்ன வருது அப்படிதான் பேசிட்டு போறேன் அந்த ஃப்ளோவில் அவர் கிட்டத்தட்ட கதைக்கும் அப்படிதான் பண்ணார் அவர் ஆக்சுவலாக எழுதுறம்போது என்கிட்ட நான் சொன்னேன் எப்படியோ சரியில்லை சார் கதை என்னை எங்கேயோ எழுதிட்டு போகுது இப்போ வந்து புத்தகத்தை படித்து இது வந்து ஒரு உண்மை சம்பவங்கள்லாம் வச்சு சேகரித்த ஒரு விஷயங்கள்லாம் வச்சு ஒரு பத கதை பண்ணியிருக்காரு ஆனால் அப்போ அங்கே போய் கேஜிஎஃபில் உட்காந்து பண்ணுறம்போது அவருக்கு என்ன தோணுச்சுன்னா அங்கே வரை நிறைய மிக்ஸ் இருந்துச்சு இந்த மாதிரி எந்த இடத்துல இது இருக்கும் பேய் இருக்குமோ இங்க பாம்பு இருக்குது இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கும் தண்ணி திடீர்னு அடிச்சிட்டு வரும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எல்லாமே அங்கே பேசுவாங்க மாதிரி மாதிரிலாம் பூஜை செஞ்சு தான் இது எடுக்கிறோம் மயில் வந்துச்சுன்னா மயில் அங்கே இருந்துச்சுன்னா தங்கம் இருக்கும் ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் அவர் சேகரிச்சதுல வந்து சரி இதையும் நம்ம கதையில் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக இது வந்து ஒரு ஒரு ஃபேண்டசி படம் கிடையாது ஒரு ரியல் படம் கிடையாது இது வந்து ஒரு மேஜிக்கல் ரியாலிட்டின்னு அவர் சொல்கிறாரு மேஜிக் ஒரு ரியாலிட்டிலேயே சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் அதில் வந்து அந்த கதையில் எல்லா விஷயங்களுக்கும் ஆனால் எனக்கு குறிப்பாக இதில் திருப்பியும் நான் மென்ஷன் பண்ணுறேன் இந்த படத்தில் பர்ஃபாமென்சஸ் அவர் வந்து எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணுற ஆளுங்களா கொண்டு வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு சார் அவங்க இல்லாமல் எங்க கூட இருக்கிற இரநூறு பேரும் யாரும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது அவங்க எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை இருக்கும் சில பேருக்கு வசனமே இருந்திருக்காது ஆனால் விழுந்து விழுந்து நடிச்சுட்டு இருந்தாங்க விழுந்து அடிப்படுவாங்க நெஜம் நிஜமாவே விழுந்தும் அடிப்படுவாங்க உயிரை கொடுத்து நடிச்சாங்க எல்லாருமே ஸோ அந்த ஹோல் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த பெரிய ப்ளஸ் எனக்கு அதுதான் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு போதுன்னு தோணுது நாங்கள் நடிக்கிற போது பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இதில் நடிக்கிறாங்கன்ட்டு அது சொல்கிற போது நான் நான் டெஃபினட்டாக என்னோடய கோஸ்டர்ஸ் பற்றி பேசணும் பார்வதி வந்து எனக்கு ரொம்ப நாளாக அவங்களோட படங்கள்லாம் பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்க அவ்வளோ ர ரசித்து ஒவ்வொரு படமும் அவ்வளோ ஆழ்ந்து உள்ளே பூந்து ஒரு கதாபாத்திரமாக மாறி அதெல்லாம் பண்ணுறது அப்புறம் அவங்க அந்த நடிக்கிற ஸ்டைலு எல்லாமே எனக்கு என்னவோ என்னோட எனக்கும் அதே மாதிரி தான இது ஸோ எனக்கு எப்பவுமே அவங்களோட ஒரு படம் என்னைக்காவது பண்ணால் நல்ல ஒரு படமாக அமையணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சில படங்கள் வந்துட்டு போச்சு அது அமையல பட் நம்ம பேசல பட் என்னன்னா கரெக்டாக இந்த படத்தில் தான் வந்து நமக்கு அமைஞ்சுன்னு நினைக்கிற போது எனக்கு ரொம்ப ஒரு அது விட சிறந்த படம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இதில் வந்து ரெண்டு பேருமே தங்கா தங்கலான எங்கள் கங்கம்மான்னு பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே அவங்களுக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க மூத்த பையன் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருப்பான் சின்ன பையன் வந்து ஒரு மூணு வயசு நாலு வயசு இருப்பான் ஸோ அந்த அஞ்சு பசங்க வச்சுக்கிட்டு ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க அப்போலாம் அத்தனை குழந்தைங்க தானே இருந்திருப்பாங்க ஸோ அப்படி போது ஆனால் அஞ்சு பசங்க இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்கும் ஒரு வெறித்தனமான காதல் இருக்கும் சண்டை போடுவாங்க அடிச்சுக்குவாங்க அண்ட் எல்லாமே சமமாக இருக்கும் அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதி விட்டா இடணும் இப்போ நீங்கள் படம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவங்க அவங்கள மட்டும்தான் இந்த படத்தை பார்த்த பிறகு அந்த கேரக்டர் பார்க்க முடியும் என்னால் அப்படிதான் அண்ட் எனக்கு தேங்க்யூ பார்வதி ஃபார் பிரீங் த பிகாஸ் இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இந்த ரோல் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது இதில் ஃபிசிக்கலி நம்ம வந்து உடல் ரீதியாகவே அடி வாங்கிறது அடிப்படுறது தள்ளுறது நடிக்கிற போது ரெண்டு பேருக்கும் ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் இந்த கதாபாத்திரங்கள் செஞ்சிருக்க முடியும் நீங்கள் அங்கே இருந்ததுனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு மாளவிகா பற்றி சொல்லணும்னா எல்லாருமே மாளவிகா வந்து மற்ற படங்கள்லாம் பார்த்துருக்கீங்க எவ்வளோ காஜஸ் எல்லாம் அப்படி இருப்பாங்க ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு எப்பவுமே நிற்கிறது வந்து அவங்க போராடி இந்த படத்தை வந்து இந்த கதாபாத்திரம் வந்து பயந்து ஒரு சண்டை கூட போட தெரியாத ஒரு பொன் அவங்க டெஃபினெட்லி அவங்க ஒரு ஆத்லீட் ஐ திங்க் இவ்வளோ ரணவ் ஏன் அவங்க வந்து ஓட்டப்பந்தயத்தில் இருந்திருக்காங்க அதுதான் அந்த க்ளோசஸ்ட் தமின்ஷி இஸ் டன் தட் பட் இந்த சிலம்பம் சண்டை கிண்டை எதுவுமே தெரியாது ஆனால் அந்த உடையில வந்து ரஞ்சித் பார்த்த பார்த்தோன்னே அவர் ஃபிக்ஸ் பண்ணுறம்போது ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அவர் வந்து ரொம்ப சம ரொம்ப சந்தோஷப்பட்ட ஏன்னா அவரோட ஆர்த்தி அங்கே வந்து நின்னாங்க இதுதான் ஆர்த்தி முடிவு பண்ணிட்டார் ஆனால் சண்டை காட்சி வரும்போது அவங்களால பண்ண முடியல அந்த கட்டையை எடுத்து சுற்றி சுற்றி நம்ம மாட்டிங்க நான் வந்து அந்த டே இந்த இந்த கதாபாத்திரமா தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன் அங்கே தூரத்தில் அந்த உடையில காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நான் அதுக்குள்ளே இந்த சீக்வன்ஸ்லாம் முடிச்சு அவங்க கூப்பிடும்போது கையெல்லாம் வீங்கி ஒரு மாதிரி உதர ஆரம்பிச்சிடுச்சு ஏன்னா அது நம்மளே சிலம்பமாக இப்போ நம்மளே எடுத்து பண்ணாலே நமக்கே ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்க வந்து பாவம் அது ரொம்ப கனமான ஒரு குச்சி அதை வச்சு பண்ணி அதுவும் அந்த அந்த கை மாதிரி இருக்கும் பின்னாடி பிடிச்சிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி இருக்கும் இது வந்து சிலம்பம் அது வேற கொஞ்சம் சொல்லும் அது வந்து ஒரு பக்கம் வெயிட்டாக இருக்கும் அதை வச்சு அடிக்கணும் அதை வச்சு சுற்றணும் அவங்களால முடியல அவங்களுக்கும் பயம் வந்துருச்சு எங்க எல்லாருக்குமே வந்து ஐயோ இவங்க எப்படி பண்ண போறாங்கன்னு நினச்சோம் அந்த பத்து நாள் அந்த ரொம்ப போராடி கடைசியில் கடைசியில பிரேக் விடுற போது ஊருக்கு போயிட்டு அவங்க விடவே இல்லை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவன் பயங்கர ப்ரூஸ்லி தங்கச்சின்னு நான் சொல்றேன் அந்த அளவுக்கு ஒரு இறங்கி அடிப்பாங்க அடிச்சாஸ்டிக் அதுல எனக்கு என்ன அழகுனா அவங்களும் பயந்துகிட்டே இருந்தாங்க இது என்னப்பா இந்த மாதிரி ஒரு ரோல் பண்றேனே நான் பாக்கிறதுக்கு எப்படி இருக்கு நான் சொன்னேன் இல்லை நீங்க பாக்கிறதுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கீங்க அது ரொம்ப நல்ல ஒரு லுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஐ தோட் தட் வாஸ் ரியலி அட்ராக்டிவ் ஐ ரியலி ஃபீல் தட்ஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் அட்ராக்டிவ் லுக்ஸ் அவங்க வந்து ஐயோ எனக்கு வந்து நான் வந்து அழகா இருக்கணும் கேமரா முன்னாடி இப்படி இருக்கிறேன்னு அப்படி இப்படி ஃபேன்ஸ் எல்லாம் சொன்ன சொன்ன நசனம்மா நீ பாருன்னு கரெக்டா இப்போ ட்ரெயிலர்லாம் வந்த பிறகு அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இன்ஃபேக்ட் அவங்க மாலவிகான்னு சொல்றத மறுத்துக்கு நான் ஆர்த்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் மாவிகா இட்ஸ் நாட் அவங்க வந்து இந்த கதாபாத்திரத்து வந்து கவிதை பேசணும் நாங்களாம் வசனம் பேசுவோம் அவங்க வந்து கவிதை பேசணும் அதில் வந்து சொன்னோம்னா பார்வதிக்கு தமிழ் வராது ஆனா தமிழ் மட்டும் வரல அந்த பாஷையில என்ன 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 அவங்க வந்து அவங்க பேசுறது அந்த பாஷையில்தான் வரும் அது வந்து அவ்வளோ அழகா ஏன்னா லைஃப் சவுண்ட் நம்ம வந்து டப்பிங் போய் தப்பிச்சுக்கலாம் அதுல வந்து அவங்களோட வசனம் கரெக்டா வரணும்னு சொல்லிட்டு படிச்சு அவ்வளவு அழகா தமிழ் பேசுவாங்க இப்ப இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு தமிழ் பேச கொஞ்சம் டச் விட்டுருச்சு நம்மளை விட என்னை விட நல்லா சிறப்பாக பேசுவாங்க அதே மாதிரி அவங்க வந்து வசனமன்ல அது வந்து கவிதை அந்த கவிதை கத்திட்டு பேசணும் அது வந்து ஒரு மாதிரி ஆக்ரோஷமா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் இன்னொருமே தட் ஒன் ஷார்ட் வேர் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவங்க இன்னொரு இடத்துக்கு போய் பேசினா திருப்பி அங்கேருந்து இந்த பக்கம் கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும் அவங்க அங்கங்க வந்துட்டு பேசுவாங்க அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிங்க அண்ட் ஐ திங்க் ஐ மீன் டச் வை கீப் லைக் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க பர்சேஸ் பட் நீங்க படமா பாக்குற போது நீங்க ஃபைட்டா பாருங்க ஆக்ஷனா பாருங்க ஆக்டிங்கா பாருங்க ஐ திங்க் யூ ஆர் கோயிங் டு கெட் எ குட் நேம் ஃபார் திஸ் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ அட் பாலிகட் நைட்